தங்கம் விலை தொடர்ந்து புதிய உச்சத்திலேயே பயணிக்கிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே அதன் விலை தாறுமாறாக உயர்ந்து கொண்டே வருகிறது. கடந்த ஜனவரி மாதத்தில் ஒரு சவரன் 46,000 முதல் 47,000 வரை விற்பனையானது. அதன் பின்னர் ஏற்ற இறக்கங்களுடன் தங்கம் விலை இருந்து வந்தது. அதன் தொடர்ச்சியாக கடந்த மார்ச் மாதத்திலிருந்து விலை கிடுகிடுவென உயரத் தொடங்கியது. யாரும் எதிர்பாராத வண்ணம் ஒரு சவரன் 48,000-ஐ கடந்து புதிய உச்சத்தை கடந்த நிலையில் இன்று சவரனுக்கு 360 ரூபாய் உயர்ந்து 52,360 ரூபாய்க்கு விற்பனையானது. அதேபோன்று கிராம் ஒன்றுக்கு 45 ரூபாய் உயர்ந்து 46,545 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. துபாயிலும் கடந்த 2 வாரங்களாக தங்கம் விலை தாறுமாறாக உயர்ந்து வருகிறது. இந்த நிலையில் துபாயில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 213 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருக்கிறது. அதேபோன்று துபாயில் ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 249 திராம்ஸ் 25 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 257 திராம்ஸ் 50 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 278 திராம்ஸ் 25 ஃபில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 22 ரூபாய் 65 காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு 81 ரூபாய் 52 காசாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.